ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இருந்த ஒரு பூனை ரெண்டு குட்டி போட்டிருந்ததுங்க. அது ஒரு அம்மா எங்கள் காட்டு வேலைக்கு வந்துட்டு இருந்தவங்க, அது வேணும் எங்கள் வீட்டில் எலி தொல்லை பயங்கரமாக இருக்குதுன்னு பயங்கர டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் வந்து ரெண்டுமே எனக்கு வேணும்னு அவ்வளோ தூரம் சொன்னால் அவங்க, நீ எப்படி சொல்கிறியோ அப்படியே நான் வளர்த்துறேன், அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க தினம், எலி தொல்லை பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன நினச்சேன்னா, எலி தொல்லை இருக்கிறதுனால மேக்ஸிமம் அவங்க நல்லா தான் வளர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் கொடுத்துட்டேன். ஆனால் சொல்லி தான் கொடுத்தேன், பால் விலைக்கு வாங்கியாவது ஊற்றி வளர்த்துங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் தினம் வந்துட்டு இருந்தாங்க. தினம் ஒரு மாதம் அளவுக்கு இருக்கும், தினம் கேட்டுக்கிட்டே இருந்தேன், இப்போ பூனைக்குட்டி நல்லா இருக்குதா நல்லா இருக்குதான்ட்டு. அது மேலே நான் ரொம்ப பாசமாக இருந்தேன். அவங்களும் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி என்னோடயே இருந்தது, பூனை கூடவே இருந்தது. அப்புறம் அவங்க மருமக ஒரு நாள் வேலைக்கு வந்தவங்க, அவங்கக்கிட்ட பூனைக்குட்டி நல்லா இருக்குதான்னு சொல்லி கேட்டப்போ தான் அவங்க சொன்னாங்க, எந்த பூனைக்குட்டி, அதெல்லாம் வா வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாளையிலேயே எல்லாம் பாலும் ஊற்றலை ஒன்றும் ஊற்றலை, வடித்த கஞ்சி ஊற்றி ஊற்றி வச்சாங்க, அது குடிக்க மாட்டேன்னு கத்திக்கிட்டே கிடந்தது, அப்புறம் ஒரு நாள் செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அந்த குற்ற உணர்வு ரொம்ப நாளாக என்னை சாகடிச்சிக்கிட்டே இருந்தது. ஆனால் இதில் என் தப்பு எதுவும் இல்லை அப்படின்னாலும் இதுக்கு நான் தாங்க முழுக்க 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 காரணம். கொஞ்சம் அது வந்து இருக்குது இருக்குதுன்னே சொல்லிட்டாங்க. நானாவது பால் கொடுத்து கூட அனுப்பியிருப்பேன், தினம் வேலைக்கு வர்றவங்க தான். எலி இருக்குது தொல்லையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படி பண்ணிட்டோமே, அது பசியில் எவ்வளோ கத்திருக்கோம், இங்கே வந்து ஒரு குட்டி கொழு கொழுன்னு வளருது, அங்கே பாரு அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப அதிலேருந்து வந்து யார் கேட்டாலுமே அவங்க அவங்களுடைய மேக்ஸிமம் கொஞ்சம் வசதி பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது இப்போ வந்து அந்த அதே நினப்பு தப்பாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து இப்போ வந்துங்க நான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தேன். அங்கே வந்து ஒரு அம்மா வந்து களி களி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க வந்து கேப்பக்களி, அவங்க வந்து ஃபோர் ரோட்ஸில் உட்காந்து களி நூறு உருண்டை களி, அவரைக்கொட்டை கத்திரிக்காய் சாம்பார், கருவாட்டு குழம்பு ரெண்டும் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. நூறு உருண்டை களி. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு கம்மங்கூழ் விற்கிறாங்க ரோட்டோரமாக. அதுவும் வந்து அப்படி இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு வீட்டில் வந்து கால் லிட்ரு பால் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாய்க்குட்டி வேணும்னு சொல்லிட்டு அவங்க பையன் வந்து ஆலோ பிரிட்ஜ் கல் கம்பெனிக்கு அவன் வேலை செய்கிறதுக்கு போகிறான். அப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு நாய்க்குட்டி இருந்தது. அது குடுக்கா குடுக்கான்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி வாங்கிட்டு போனான். நான் நல்லா வளர்த்துவங்க, நீ சொல்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் வாங்கிட்டு போனான். அது கொடுத்ததுலேருந்து அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கவே இல்லை. நல்லா இருக்குதா எப்படி இருக்குதான்னு தெரிஞ்சிட்டு கூட நான் பார்க்கவே இல்லை. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சிங்க. இப்போ தான் இன்றைக்கி தான் வந்து அந்த அம்மா வந்து கோயிலில் களி கிண்டுறதுக்கு வந்திருந்தாங்க. கோயிலில் களி கிண்டி அவரைக்கொட்டை கத்திரிக்காய் கூட்டு வச்சு ஒருத்தர் வந்து சாப்பாடு போடுறதா இது பண்ணியிருந்தார். அவர் இன்வைட் பண்ணியிருந்தார், போயிருந்தோம்.
அங்கே வந்து சுண்டல், கேசரி, அவரைக்கொட்டை கத்திரிக்காய் வச்சு கூட்டு, களி எல்லாமே பாக்கு மட்டை பிளேட்டில் வச்சு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த அம்மா. அப்புறம் அந்த அந்த பையன்தான் சாம்பார் ஊற்றிட்டு இருந்தான். அவங்க களிக்கிண்ட மட்டும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கெல்லாம் வந்து களி கொண்டுட்டு வந்துடுவாங்க அங்கே ஃபோர் ரோட்ஸ்க்கு. அங்கே வந்து களி ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அப்புறம் தான் அவங்க வந்து இன்றைக்கி மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, களி வந்து நூறு உருண்டை களி கொண்டு போவாங்கண்ணே, ஆனால் அரை மணி நேரத்தில் சேல்ஸ் ஆகிடும், எப்படிங்கம்மா பாக்கு மட்டையில் வச்சா கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை கண்ணே, அவங்கவுங்களே குண்டாவை எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரெண்டு குண் ரெண்டு குண்டா வந்துச்சுன்னா ரெண்டு குழம்பு, ஒரு குண்டா வந்துச்சுன்னா ஒரு குழம்பு, ரெண்டும் தனித்தனியாக நான் குழம்பு இவன் வண்டியில் கொண்டு வந்துடுவான், நான் களி தலை மேலே எடுத்துகிட்டு போயிடுவேன். நூறு உருண்டை களியும் அரை மணி நேரத்துலேயே சேல்ஸ் ஆகிடும். எல்லாம் மாமூல் பார்ட்டிங்க தான், எல்லாம் ரெண்டு உருண்டை மூணு உருண்டைன்னு குடும்பத்துக்காக வாங்கிட்டு போகிறவங்க தான், அன்னாரத்துக்கே வாங்கிட்டு போயிடுவாங்களாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் கண்ணு, அப்படி தான் வாங்குறாங்க. இன்னும் கொண்டுட்டு வர சொல்லி பயங்கர டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் கிண்ட முடியல கண்ணே. கம்மஞ்சோறு வேறு ஆக்கி மத்தியானம் கூழ், இந்த வருஷம் நல்லா வெயிலுங்கிறதுனால. அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, நான் மூணு லிட்டர் எருமைப்பால் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எருமைப்பால் எதுக்குங்கம்மான்னு கேட்டேன். அதுதான் கண்ணு மோருக்கு நல்லாயிருக்கும், மோர் வந்து மோரில் தான் கம்மஞ்சோறு கரைச்சி கொண்டுட்டு போய், அதுவும் நூறு டம்ளர், நூறு பிளாஸ்டிக் டம்ளர் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கரெக்டாக அந்த போனியில் நூறு டம்ளர் வரும். கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு மோர் போட்டு கொடுத்துருவோம் கண்ணு. எல்லா எல்லா கம்மங்கூழும் ஒரு ரேட்டு, என்னது வந்து டபுள் ரேட்டு தான், நல்லா போகுது கண்ணு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பிளாட் வாங்கி வீடு கட்டி அங்கே குடி வந்திருக்கிறாங்க. எங்கள் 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 வீட்டுக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து அப்புறம் தான் சொன்னாங்க. அப்புறம் அந்த தம்பிகிட்ட கேட்டேன், எங்கள் நாய்க்குட்டிங்க எப்படி இருக்குது, உன்னை அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல, உன் கம்பெனி வழியாக கூட ரெண்டு மூணு தடவை நாங்கள் வந்து வண்டியில் போனோம், ஆனால் உன்னை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து எவ்வளோ நேரம் வேலை செஞ்சிட்டே இருந்தான். நான் கூட நாய்க்குட்டி அவுட்டு தான் என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினச்சேன். போய் வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டே வந்துட்டான். ரெண்டு ரெண்டு வருஷம் ஆன நாய்ங்க மாதிரியே அது இல்லை. நான் வந்து ரெண்டு மாதம் நல்லா வளர்த்தன நாய்க்குட்டிங்க என்னை பார்த்து முறைக்குதுங்க, என்னை பார்த்து குலைக்குதுங்க, உரு உருங்குதுங்க. அதுங்க வந்து களியும் சாப்பிடல, கேசரி மட்டும் நெய்வாசம் அடிச்சுதா என்னமோ, அது மட்டும் கேசரியும் சக்கரை பொங்கலும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நக்கி பார்த்துட்டு அதுங்க பாட்டுக்கு அதெல்லாம் சாப்பிடாது கண்ணே. அதுங்களாம் கருவாட்டு குழம்புல நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழு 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 கொழுன்னு இருக்குதுங்க. நல்லா தலைமுடி பெடரி மயிர் மாதிரி சிலுத்துக்கிட்டு சிங்கம் மாதிரி வளர்த்தி வச்சுருக்கிறான் அந்த பையன். ம் பார்த்துக்கோங்கக்கா உங்கள் நாய்க்குட்டியை, அது என்ன வாயிலேயே வராத ரெண்டு பேர் வச்சுருக்கிறான். வச்சு வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். அதுங்க வண்டியில் டங்கு டங்குன்னு ஏறி உக்காந்துக்குதுங்க. அவன் வண்டி போய் உக்காந்தானா போதும், வண்டி மேலே உடனே ரெண்டும் பெட்ரோல் டேங்க் மேலே ஏறி ரெண்டும் உட்காந்துக்குதுங்க. ஒன்றை பிடிச்சி ஒன்று இப்படியே ஓட்டிகிட்டு போயிடுவியா அப்படின்னு கேட்டேன். எங்கள் கம்பெனிக்கே இதுங்க வருங்கக்கா, நான் கூட்டிகிட்டு போவேன், எங்கள் முதலாளிக்கெல்லாம் இதுங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னான். அப்புறம் என்னங்கம்மா கொடுக்குறீங்க, உங்கள் நாய்ங்களாம் இப்படி பெ பிடரி மயிரெலாம் இப்படி சிங்கம் மாதிரி வளர்த்திட்டு இருக்குது அப்படின்னு. அது நல்லா கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்கண்ணே. அப்புறம் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் வந்து கோழி குழம்பும் வச்சு களி போடுவேன். அந்த மாதிரி நாள்கள்லாம் இது நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்குது கண்ணு. எங்களுக்கு இது நல்லா பாதுகாப்பு கொடுக்குதுங்க, துணையாக இருக்குதுங்க, என்னோட தான் எப்பயும் இருக்கும்னு அதுங்க நல்லா அணைஞ்சு அந்த அம்மா மடி மேலேயே ஏறி உக்காந்துக்கிட்டு நல்லா இருந்ததுங்க.
அப்போ தான் நான் வந்து நினச்சேன், வளர்த்தணும்னு நினச்சா எல்லாருமே வளர்த்தலாம், வளர்த்தக்கூடாதுன்னு நினச்சா கஷ்டப்பட்டு அவ்வளோ கேட்டு வாங்கிட்டு போய் ஒரு பூனை குட்டிக்கு கால் லிட்ரு பால் வாங்கினா கூட காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமும் ஒரு நாளைக்கு கால் லிட்ரு பால் வாங்கினா கூட போதும். ஆனால் ரெண்டு நாய் எடுத்துகிட்டு போய் என்னால் கூட அவ்வளோ அவ்வளோ அழகாக வளர்த்திருக்க முடியாது. அதுங்க வந்து ஷாம்பு வாசம் அடிக்குது அந்த தலைமுடியில், கு குமு குமுன்னு கிட்ட போனால் முறைக்குதுங்க என்னை பார்த்து. என்னை தெரியவே இல்லை அதுங்களுக்கு. கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணினேன், என்ன தெரியலையா தெரியலையான்னு, தெரியலன்னு மட்டும் போயிடுச்சிங்க அதுங்க. அதனால் இது வந்து இப்போ எனக்கே ஒன்றும் புரியலைங்க. அதுலேருந்து நான் கொஞ்சம் வ வசதியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நீங்களும் பார்த்து நல்லா வளர்த்துவாங்களான்னு கேட்டு கொடுங்க. வளர்த்துறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறவங்க தயவு செஞ்சு வளர்த்த முடிஞ்சால் மட்டும் வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா அதுங்க பசியில் வாடுறதுங்கிறது கொடுமையான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யாரும் செய்யாதீங்க. மகா மகா கொடுமையான விஷயம் பசியில் வாடுறதுங்கிறது. குட்டி இல்லையா, கொஞ்சம் கூட கருணை வேண்டாம். நாய்க்குட்டி கூட எடுத்துகிட்டு போகிறவங்க நல்லா வளர்த்துங்க, பூனைக்குட்டி எடுத்துகிட்டு போகிறவங்க நல்லா வளர்த்துங்க. தயவு செஞ்சு நல்லா வளர்த்துங்க.